என்னுடைய அன்பான உறவினர்களே, நண்பர்களே, இன்று சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்று நமக்கு சனி பகவானின் அருள் கிடைக்க சொல்ல வேண்டிய சனி ஸ்தோத்திரம், அதாவது சனி ஸ்லோகம் ஒன்று உள்ளது. அதை படித்து சனி பகவானை வழிபட நமக்கு சனி பகவானின் அருள் கிடைக்கும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள்.